அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க மேகி செய்யலாம். இப்போ தண்ணி வச்சுருக்குறேங்க, கொதிக்குது. அதில் வந்து ஒரு கப்பு வந்து மேகி போட்டிருக்கேன். அரை கப்பு வந்து நான் வந்து மெக்ரோனி போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கிறேன். அப்போ தான் ஒன்றோட ஒட்டாமல் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, கொதிச்சா குழஞ்சி போயிடும். ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வடிகட்டி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இன்னொரு சட்டியில் நான் ஆயில் ஊற்றிருக்கேன். பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். நல்லா வதங்கிட்ட வெங்காயம். கேப்சிகம் இருக்குது, அது ஒன்று போடுறேன். இது இல்லைன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கேரட் ஒன்று போட்டிருக்கேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பீன்ஸு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பீன்ஸ் இல்லைன்னா பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அதை போடுங்க. பீன்ஸு போடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கும். இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போடுறேன். குழந்தைங்க லஞ்சு பாக்ஸ் கொடுத்துக்கிட்டாக்கா நல்லது, உடம்பு சத்து இதுங்களுக்கு. கேரட் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, முட்டையும் நான் போடுறேன், அதையும் இருக்குது. நல்லா சத்து கிடைக்கும் பிள்ளைங்களுக்கு. தயிர் ஒரு மேஜை கட்டி இருக்குது, அது ஊற்றுறேன். மேகி பாக்கெட் மசாலா பாக்கெட் இருக்குல்ல, அது ஒன்று போடுறேன். ஒன்று போட்டால் போதுங்க, ரெண்டுலாம் போட்டாக்கா உப்பு அதிகமாக இருக்கும் அதில். டொமாட்டோ கெச்சப் ஒரு மேஜை கண்டி இருக்குது, அது ஊற்றுறேன். சோயா சாஸு அரை மேஜை கண்டி ஊற்றிருக்கேன், அது கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். முட்டை ரெண்டும் உடச்சி ஊற்றுறேன். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கொஞ்சம் கூட மீதி இல்லாமல் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் போடுறேன் முட்டையில். முட்டை கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம திருப்பி விடணும்.
நல்லா முட்டையும் மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மேகியை அதில் போட்டுடலாம். மேகியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது சிக்கன் இருந்தாலும் சிக்கன் போடலாம். சிக்கனை வேக வச்சு இதில் போட்டுக்கலாம். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்வீங்க. மல்லி இலை தூவிடலாம். ஒரு 2 நிமிஷம் டம்மில் போட்டு வேக வைப்போம். ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம செஞ்ச மெக்கரோனியும் மேகியும் சேர்ந்தது ரெடி ஆகிடுச்சு. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், குழையாமல். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.